இதுவரைக்கும் சில வேத பகுதிகள் தவறான கண்ணோட்டத்திலேயே நமக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு வேற ஆங்கிள்லேயே நம்ம சில வசனங்களை பார்த்துட்டோம். ஆனால் இன்னைக்கு நான் சொல்லித்தர ஆங்கிளில் நீங்கள் பைபிளை படித்து பாருங்கள், உங்களுக்கு வந்து அது பிளெஸ்ஸிங்காக இருக்கும். ஃபைன். ப்ரேயர் அப்படின்றத வந்து ரொம்ப முக்கியத்துவப்படுத்துகிற ஒன்று. நிறைய விஷயங்கள் நம்ம கிறிஸ்டியானிட்டியில் முக்கியத்துவப்படுத்துகிறோம், ஆனால் அதை சரியாக சொல்லிக் கொடுக்கல. ஜெபம் பண்ணுன்னு சொல்கிறோம், எப்படி ஜெபம் பண்ணுன்னு சொல்லிக் கொடுக்கல. பைபிள் படின்னு சொல்லிக் கொடுக்குறோம், எப்படி பைபிள் படிக்கணும்னு சொல்லிக் கொடுக்கறதில்ல. ஆலயத்துக்கு வான்னு சொல்லி கொடுக்குறோம், ஆலயத்தில் வந்து நீ எப்படி ரிசீவ் பண்ணணும்னு நம்ம என்ன பண்ணுறதில்ல, சொல்லித்தரதில்ல. நிறைய விஷயங்கள் கிளாரிட்டி இல்லாமல் நம்ம செய்கிறோம். அதைத்தான் பாரம்பரியம் அப்படின்றோம். பாரம்பரியன்றது என் செய்யணும்னு தெரியும், ஏன் செய்யணும், எப்படி செய்யணும் அதெல்லாம் தெரியாது. ஆனால் செஞ்சுட்டேன், இன்னைக்கு சர்ச்சுக்கு போயிட்டேன், நான் காலைல பைபிள் படிச்சிட்டேன், ஜெபம் பண்ணிட்டேன் ரெண்டு நிமிஷம். இதில் திருப்தி ஆயிராதீங்க. அதனுடைய ரியல் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு உண்டாகணும். ரியல் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு உண்டாகும். அப்போ கிறிஸ்டியானிட்டி அப்படின்றது வந்து இது ஒரு மதமோ இது ஒரு இதோ கிடையாது, இது ஜீவனுள்ள தேவனோடு உண்டாகிற ஒரு அனுபவம். Christianity is an experience, it is not a religion. அப்போ நீங்க சர்ச்சுக்கு வந்துட்டு காடை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலன்னா you have wasted your opportunity. உங்களுடைய தருணத்தை நீங்கள் இழந்து விட்டீர்கள். நான் சொல்றேன், you will feel closer to God. தேவனுக்கு நீங்கள் ரொம்ப நெருக்கமாக உணர்வீர்கள். இந்த உணர்வு உங்களுக்கு எப்பவுமே இருக்கணும். உங்களோடு தேவன் நெருங்கி இருக்க விரும்புகிறார். ஆண்டவரை ஒரு கடினமானவரா கோபமானவரா தள்ளி வச்சு பார்த்துருந்தீங்கன்னா இன்னையிலேருந்து ஆண்டவரை ரொம்ப பக்கத்தில் பார்ப்பீங்க. அவர் உங்களை ரொம்ப நேசிக்கிறார், உங்களோடு இருக்க விரும்புகிறார், அவர் உங்க கூடவே இருக்கிறார், அவர் உங்களுக்காக யாவையும் செய்ய விரும்புகிறார். ஆமென். ரைட். இன்றைக்கும் பல நேரங்களில் சர்ச்சில் அழுத்தம் கொடுத்து பேசுகிற ஒரு காரியம் என்னன்னா, ஒரு மணி நேரமாவது ஜெபிக்க கூடாதா அப்படின்ற சத்தத்தை நம்ம நிறைய தடவை கேட்டிருக்கோம். ப்ரேயர் ஒரு ஒரு மணி நேரம் கூட ஒரு விசுவாசி ஜெபிக்க முடியாதா? நான்லாம் அப்படி இப்போ கேட்டிருக்கேன்னா, ஜெபத்தில் கேட்டகரி வச்சுருப்போம். ஒரு விசுவாசி ஒரு மணி நேரம் ஜெபிக்கணும், ஒரு ஊழியக்காரன் எத்தனை மணி நேரம் ஜெபிக்கணும் அப்படின்னு விசுவாசிக்கு ஒரு டைமு, ஊழியக்காரருக்கு ஒரு டைமு, சுவிசேஷகருக்கு ஒரு டைமுன்னு நம்ம பிரித்து கொடுக்குறோம். ஆனால் பைபிளில் எந்த இடத்துல இயேசு அப்படி ஒரு மணி நேரமாவது ஜெபிக்க சொன்னார்? ப்ரேயர்ன்றது எப்படி இருக்க வேண்டியது, ஜீசஸ்க்கு அப்புறம் வந்தவங்க ப்ரேயரை பற்றி என்ன சொன்னாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம படிக்கணும். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை வாசிங்களேன். என்ன பண்ணுங்கள்? இடைவிடாமல். எல்லாரும் சொல்லுங்க, எப்படி ஜெபிக்கணுமா? இடைவிடாமல் ஜெபம். இப்ப நம்ம நினைச்சிருக்கிற ப்ரேயர் தான் கரெக்டுனா நீங்க முட்டியிலிருந்து நகரவே கூடாது. எப்பவுமே எப்படியே இருக்கணும்? ப்ரேயர் பொசிஷன்லேயே இருக்கணும். இடையே விடக்கூடாது, அது கேப்பே இருக்கக்கூடாது. முட்டி போட்டே நீங்கள் சாப்பிட்ணும், எல்லாமே முட்டி போட்டே தான் பண்ணணும். ஜெபம் முட்டி போட்டே தான் பண்ணணும்னு நம்ம நினச்சோன்னா இடைவிடாமல் முழங்காலே தான் நிற்கணும் நம்ம. அப்பன்னா நம்ம ஜெபம்னு நினச்சிருக்கிறது வேற, பவுல் சொல்கிற ஜெபம் வேற. பவுல் எப்படி ஜெபம் பண்ண சொல்றாரு? இடைவிடாமல் ஒரு மனுஷன் ஜெபம் பண்ண முடியுமா? கேப் விடாமல் ஒருத்தன் ஜெபம் பண்ண முடியும்? ஜெபத்திலே இருந்தால் அப்புறம் அவனுக்கு யார் சாப்பாடு போடுறது? ஜெபத்திலே இருந்தானா குடும்பத்தை யார் பார்க்கறது? ஜெபத்திலே இருந்தானா மற்ற வேலையெல்லாம் யார் பார்க்கறது? அப்போ இவங்க பிரேயரை பற்றி என்ன கண்ணோட்டத்தில் பேசுகிறாங்க?
நம்ம நினைக்கிற இப்படித்தான் அப்படித்தான் நான் ஜெபிக்க போகிறேன் இப்படி இப்படின்னு நம்ம சில பொசிஷன், சில வேர்ட்ஸு, சில ட்ரெஸ்ஸிங் இப்படிலாம் வச்சிருக்கிறோம். ஜெபம்னா இப்போ இப்போ சிலர்லாம் பாருங்க, ஜெபம் பண்ணும்போது மற்றவங்கள பார்த்துட்டே இருப்பாங்க, அவங்க கரெக்டாக ஜெபம் பண்ணுறாங்களா. இப்போ வந்து ஜெபம்ட்டா செப்பலை கழட்டிடணும். பக்கத்தில் யாராவது செப்பலை போட்டு ஜெபம் பண்ணிட்டாங்களோ அவருக்கு ஜெபம் பண்ணவே தெரியலன்றாங்க. ஜெபம்னா முக்காடு தலையில் என்ன பண்ணிடணும், ஏறிடணும் மேலே. அப்போது நம்ம ப்ரேயர் பொசிஷன் சிலதை வச்சிருக்கிறோம். அந்த பொசிஷன் தான் ஜெபம்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நம்ம அப்படியே இருக்கணுமா? இடைவிடாமல் என்ன பண்ணுங்கள், ஜெபம் பண்ணுங்கள். அப்போது இயேசு யாருக்கிட்ட பேசிட்டு இருக்கிறாருன்னா, பழைய உடன்படிக்கையில இருக்கும்போது இயேசு சீஷர்கள்ட்ட பேசுறாரு, எனக்காக ஒரு ஒரு மணி நேரம் கூட ஜெபம் பண்ண மாட்டீங்களா அப்படின்னு கேட்டார். ஆனா பவுல் சொல்றாரு, இடைவிடாமல் என்ன பண்ணுங்கள், ஜெபம் பண்ணுங்கள். அப்போ பிரேயர் வந்து பழைய உடன்படிக்கைக்கு கீழ் வேறு ஜெபம், புதிய உடன்படிக்கைக்கு கீழ் ஜெபமே என்ன ஆயிருச்சு, மாறிடுச்சு. பழைய உடன்படிக்கைக்கு கீழே ஜெபம்ன்றது எப்படி இருந்துச்சுன்னா ஒரு ஆக்டிவிட்டியா இருந்துச்சு, அது ஒரு செயலா இருந்தது, அது ஒரு வேலையா இருந்தது. ஜெபம் ஜெப வேளையாகிய ஒன்பதாம் மணி நேரத்தில் பைபிள்ல நீங்க வாசிக்கலாம், ஜெப வேளை. ஜெபம்னு ஒரு வேலையை வச்சு தப்பு கிடையாது, ஜெபம் பண்ணலாம். ஸோ அவங்களுக்கு ப்ரேயர்ன்றது என்னவா இருந்துச்சுன்னா ரிலீஜியஸ் டியூட்டியா இருந்துச்சு. அந்தந்த டைம்ல என்ன பண்ணுவாங்க, ஜெபம் பண்ணுவாங்க. அப்படி இருந்ததுனால ப்ரேயர் வந்து அவர்கள் செய்கிற ஒரு செயலாய் மாறிவிட்டது. ஆனால் புதிய உடன்படிக்கையில எப்படி மாத்திட்டார் அப்படின்னா, புதிய உடன்படிக்கையில ஜெபம் என்பது செயல் அல்ல, உறவாக மாறுகிறது. உறவாக மாறுது. இப்ப பாருங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி இப்போ என்கேஜ்மெண்ட் நடந்துருச்சு அப்படின்னா பொண்ணு மாப்பிள்ளை பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் ஆனால் கூட இருக்க முடியாது. பார்த்துக்கலாம், பேசிக்கலாம், ஃபோன் நம்பர் கொடுப்பாங்க, பேசிக்கலாம், மீட் பண்ணலாம், பேசிக்கலாம். அதெல்லாம் என்னன்னா அப்பாயின்மெண்ட்டு. அப்பாயின்மெண்ட்டு. இன்னும் கல்யாணம் ஆகலை, மாப்பிள்ளை பொண்ணுக்கு பொண்ணை கடைக்கு கூப்பிட்டு போயிட்டு வராரு. அப்போது இதெல்லாம் என்னன்னா சில டைம் நீங்கள் இருக்கலாம். ஆனால் ஆஃப்டர் மேரேஜ் நீங்கள் யார் கூட தான் இருப்பீங்க? பொண்ணு மாப்பிள்ளை எப்படி தான் இருப்பாங்க, ஒன்றா இருப்பாங்க, ஒரே வீட்டில் தான் குடியிருப்பாங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருப்பாங்க. இப்போ நிச்சயம் பண்ணி திருமணத்திற்கு முன்னாடி உங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டு, ஆனால் ஆஃப்டர் மேரேஜ் உங்களுக்கு லைஃபே டுகெதர் ஆகுது இல்லை. பழைய உடன்படிக்கையில் தேவனோட அப்பாயின்மெண்ட்டு, புதிய உடன்படிக்கையில் அவரும் நீங்களும் ஒன்றாகவே மாறிவிடுகிறீர்கள். இங்க ஃபெலோஷிப், இங்க யூனியன், இங்க இணைப்பு, இங்கே உறவாடும்படி தேவன் அழைக்கிறார். Under the new covenant you are not called to pray prayer as an activity. ஜெபம் இங்க ஒரு கடமையாகவோ செயலாகவோ அல்ல, ஜெபம் உறவாக மாற வேண்டும். ஆமென்.